Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் ஒரு நல்ல ஒரு படம் ஒன்று நேற்று பார்த்துருந்தேன். அந்த படத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த படம் நேரம் கிடைக்கும்போது நீங்களும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். அதாவது படத்தோட பேர் என்னென்னா பேக் இன் ஆக்ஷன், மீண்டும் ஆக்ஷனுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் படத்தோட கதை பேர். படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு CIA agent, ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை, ரெண்டு பேர் ஏஜெண்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து அது வந்து பார்த்திங்கன்னா கேமரூன் டயஸ் தான் அதில் அந்த லேடி ஹீரோ. அவங்க லேடி ஆக்ஷன் ஹீரோவாக ஹாலிவுட்டில் அறியப்பட்டவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல போய் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹார்ட் டிஸ்கை எடுக்கணும். அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அதில் இருக்குது அப்படின்னு இவர்களுக்கு சொல்லப்பட்டு ஒரு ரஷ்யன் மாஃபியாவோட வீட்டில் நடக்கிற ஒரு பர்த்டே பார்ட்டி மாதிரி ஒன்று நடக்கும். அங்கே தம்பதிகளாக இவங்க போய் அதை போய் உள்ளே போய் நைஸாக பார்த்து திருடிட்டு வந்துடுவாங்க. வந்த உடனே இவங்க வந்து எதிரிகள் துரத்துவாங்கல்ல, அப்போ வேறு ஒரு பிரிட்டிஷ் ஏஜென்ட்டின் உதவியின் மூலமாக இங்கிலாந்து தப்பிச்சு போகிறதாக இவங்க பிளான். அப்படி ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்தா இந்த இங்கிலாந்து ஏஜென்ட்டே வந்து ஒரு சதி பண்ணி அந்த ஹார்ட் டிஸ்கை இவங்கள்ட்டேருந்து பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதில் நடக்கக்கூடிய சண்டையில் கடைசியில் ஃப்ளைட்டே வெடிச்சிடும். ஃப்ளைட்டு வெடித்து உடஞ்சி விழுந்துடும். அப்போது அந்த பொண்ணு வந்து சொல்லுவாள், அந்த லேடி ஏஜென்ட் வந்து சொல்லுவாள், நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்பா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஃப்ளைட்டு உடஞ்சது உடஞ்சி போச்சு, நம்ம செத்துட்டோன்னு எல்லோரும் நினச்சிருப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், எங்கேயாவது போய் ரகசியமாக ஒரு ஊரில் போய் நம்மளோட அடையாளங்கள்லாம் மறைச்சிட்டு அங்கேயே வாழ்ந்துருவோம், இந்த பிள்ளைய வளர்த்து சாதாரண லைஃபுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு 15 வருஷம் கழித்து நடக்கிறதா அதுக்கப்புறம் கதை தொடங்கும். பார்த்தா இவங்களுக்கு ஒரு பெரிய பொண்ணு, ஒரு 14 வயசில் ஒரு பொண்ணு, ஒரு 12 வயசில் இன்னொரு பையன், ரெண்டு குழந்தைங்க. இவங்க எப்பவும் போல் அந்த ஊர்லேயே எங்கேயோ ஒரு சின்ன வேலை பார்க்குற மாதிரியும், இந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு டெய்லி விட்டுட்டு வர்ற மாதிரி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். இவங்க ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தா அது ஒரு பையன் கூட இந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கும். இவங்க கூப்பிட்டு கண்டிப்பாங்க. அந்த பொண்ணு திட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா லூசு மாதிரி பேசிகிட்டு எப்போ பாரு என்னை ஏன் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், என் வேலையை பார்க்க எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணும் சண்டை போடும். அப்புறம் சாயங்காலம் என்னை தேடாதீங்க, நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாள். அப்படின்ட்டு அவள் போயிடுவாள். வீட்டுக்கு இவங்க வந்துடுவாங்க. வந்தவுடனே பார்த்தா லேப்டாப்பில் டிங் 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 டிங்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். திறந்து பார்த்தா அங்கே வந்து அந்த உள்ள வாட்ஸ்அப் மெசேஜ் வரும்ல, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் பிள்ளைங்கள்லாம் வந்து லேப்டாப்போ இல்லைன்னா கம்ப்யூட்டரில் வாட்ஸ்அப்பையே அதை கனெக்ட் பண்ணி வச்சுட்டு அதில் அதன் மூலமாகவே பண்ணுவாங்கல்ல. அது மாதிரி இந்த பொண்ணும் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் இவளுக்கு ஓப்பன் பண்ண முடியாது, பாஸ்வேர்டு தெரியாது. அப்புறம் எப்படியோ பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி ஓப்பன் பண்ணிவிடுவாள். ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதோ கெமிக்கல் வெப்பனா அப்படின்னு ஏதோ போட்டிருக்கோம். இதில் கெமிக்கல் அப்போகாலிப்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ இந்த பையன் தான் சொல்லுவான், கெமிக்கல் அப்போகாலிப்ஸ்னால் அது வந்து ஒரு கிளப்போட பேருப்பா அப்படிமா. அப்படியான்னு சொல்லிட்டு லொக்கேஷன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு இவங்க நேராக அங்கே போயிடுவாங்க. போனால் அந்த கிளப்பில் அந்த பொண்ணு உள்ள பசங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும். இவங்க உள்ளே போயிட்டு வீட்டுக்கு வாப்பலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, எப்படி வந்தேன்னா உங்கள் லேப்டாப்பை பார்த்து தான் வந்தேன். என் லேப்டாப்பெல்லாம் நீங்கள் ஏன் ஓப்பன் பண்ணீங்கன்னா அது கத்தும். கூட இருக்க பசங்கள்லாம் விடமாட்டாங்க. இது யாரோ ஒரு அப்பா அம்மா தானே அப்படின்னு அந்த ஒரு தெனாவட்டில் இருப்பாங்கல்ல, பிடிச்சி தள்ளி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஃபுல் சைஸ் ஏஜென்ட்டுன்றது அந்த பசங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ என்ன ஆயிடும்னா ஒரே கைகலப்பாயும் அதை வந்து எல்லாம் கத்த ஆரம்பிக்கும். ஏ பூமரு பூமர் வந்துட்டாங்கடா, வந்து பார்ட்டியை கெடுக்கிறதுக்கு வந்துட்டாங்கன்னு கிண்டல் பண்ணி கத்தி வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சண்டையில் ஒருத்தனை இவன் என்ன பண்ணுவா, தூக்கி மேலே இருந்து கீழே போட்டுருவான். கீழே விழுந்த வீடியோவும் பார்த்துருவாங்க. இவன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து ஒரு மாதம் நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது ஸ்கூலை தவிர அப்படின்னு சொல்லி கண்டிஷன்லாம் போடுவாங்க. அப்போ பார்த்தா காலையில் பெல் அடிக்கும். போய் கதவை திறந்து பார்த்தா இவங்களோட பழைய சீனியர் ஆஃபீஸர் அவன் நின்றுட்டு இருப்பான். சரி, எப்படி என்னை கண்டுபிடிச்ச அப்படிம்பா. அதான் நேற்று ராத்திரி நீ பேச பண்ண வேலை யூடியூப் பூரா வந்திருக்க அப்படின்னு சொல்லி காட்டுவான். Boomer parents spoil the party அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு யூடியூப்பில் ஏற்றி விட்ருப்பாங்க. இவன் அடித்து தூக்கி கீழே போடுறத. இதை பார்த்துட்டு தான் நான் வந்து கண்டுபிடிச்சி வந்தேன். நானே கண்டுபிடிச்சிட்டேன்னா உன்னோட எதிரிகளும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ தப்பிச்சு ஓடிடுங்க இந்த ஏரியா விட்டு அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா டன்னு வருவாங்க. ஒரு 4 பேர் வந்து டம்முன்னு இவனை சுட்டுருவாங்க. இவங்க சீஃப் ஒருத்தன் தானே, அவனும் சுட்டுருவாங்க. சுட்டா அவன் கீழே விழுந்ததை பார்த்து கதவை மூட்டி போய் அப்படி இப்படி போய் கேரேஜ் வழியாக போய் ஒரு பெரிய சேஸ், அந்த சேஸ் எல்லாம் முடிஞ்சு தப்பிச்சு போய் ஸ்கூலில் போய் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போய் ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்லேருந்து ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக இங்கிலாந்துக்கே போயிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்களை தேடி வந்திருப்பாங்க. லண்டன் ஏர்போர்ட்டில் போய் செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சு இவங்க வெளியே போயிடுவாங்க. அதுக்குள்ளே அந்த லண்டன் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. வந்து இவங்களை தேட ஆரம்பிப்பாங்க. தேடும்போது அதுக்குள்ளே இன்னொரு கார் எடுத்து தப்பிச்சு ஊருக்குள்ளே போயிடுவாங்க. ஊருக்குள்ளே பாதி தூரம் போயிட்டு இருக்கும்போதே பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டியிருப்பாங்க. அதுக்குள்ளே இவங்களை லொக்கேட் பண்ணி வந்துடுவாங்க. அங்கே மறுபடியும் ஒரு ஃபைட்டு சண்டை நடக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ நாள் அப்பாவியாக இருந்த அம்மா அப்பா இவ்வளோ சூப்பராக பயங்கரமாக சண்டை போடுவாங்களான்னு. அதுதான் இந்த படத்தோட ஆச்சரியமே. அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு அங்கேருந்து தப்பிச்சு போகிறப்போ இவங்களை லொக்கேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பையன் சும்மா இல்லாமல் ஃபோனை வச்சுட்டு இன்டர்நெட்டில் ஏதோ நோண்டிக்கிட்டே இருப்பான். ஸோ இதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை பிடுங்கி எதிரில் வந்து ஒரு லாரியில் தூக்கி போட்டு அமுச்சு விட்ருவாங்க. இந்த குரூப் வந்து இந்த ஃபோனை தானே ட்ராக் பண்ணுவாங்க. ட்ராக் பண்ணி வேறு ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போய் அந்த லாரியை பிடிச்சிருவாங்க. இப்போ இங்கேருந்து அங்கே தப்பிச்சு அவங்க எங்கே போகிறாங்கன்னா, இந்த பொண்ணோட அவங்க அம்மா வீட்டுக்கு, அதாவது இந்த ஸ்கூல் பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு. இந்த பசங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த வீடே வந்து பெரிய கோட்டை மாதிரி இருக்கும். ஆனால் கேட்பாங்க, நம்ம என்ன ஏதாவது அரச பரம்பரையாமா லண்டனில் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் இருக்குது அப்படின்னு. இல்லை, பாட்டியோட வீடு தான், வா வான்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே போனோடனே பாட்டி கரெக்டாக வரும். வந்து பேரம்பேத்தியோடலாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். பாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா MI6 agent. இவங்க ஃபேமிலியே எல்லாருமே ஏஜென்ட் தான் போல இருக்குது. பாட்டியும் பயங்கர ஏஜென்ட்டு. அப்போ என்ன விஷயம்னோடனே, இது மாதிரி அந்த ஹார்ட் டிஸ்க் இங்கே தான் இருக்குது, அதை எடுக்க தான் வந்தேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு பின்புறத்தில் ஒரு ரகசிய இடத்துல அந்த ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அதை அவன் எடுத்துகிட்டு வெளியே வருவான். வர்றதுக்குள்ளேயே பார்த்தா ஒரு ஹெலிகாப்டர் வர சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா இவங்க சுட்டு கொன்னாங்க பார்த்தீங்களா, இவனோட பழைய சீஃபு, அவன் தான் உயிர் வந்திருப்பான். ஏன்னா அது ஒரு செட்டப்பு, அவன் சாவெல்லாம் இல்லை. அவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த ஹார்ட் டிஸ்கை கொடுன்னு வாங்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களையும் பணைய கைதியாக கூட்டிகிட்டு கிளம்பிடுவான். கிளம்பினோடனே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. அந்த செக்யூரிட்டி கேமில் பார்ப்பாங்க. பார்த்தா அந்த பையன் வந்து இப்படி ரெண்டு கையை வச்சு தம்ஸ் அப் மாதிரி காமிச்சிருப்பான். என்னென்னா இந்த கையில் வந்து ஒரு ரிங் ஒன்று போட்டிருப்பான். அந்த ரிங் என்னென்னா அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியை பூரா ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ். அப்படி ஒரு டிவைஸ்னால் அது வந்து அதில் ஜிபிஎஸ் இருக்கும். ஸோ அந்த ஜிபிஎஸை வச்சு ட்ராக் பண்ணலான்னு ஜிபிஎஸை வச்சு அந்த பையனோட லேப்டாப்பை எடுத்து அந்த ஜிபிஎஸ்ஸில் தேடி பார்த்து அவன் எங்கே இருக்கான்னு இடத்த கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த இடத்துல தான் வந்து என்ன நடக்கும்னா, இந்த வில்லன் வந்து ஒரு பெரிய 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 தீவிரவாத அமைப்பெல்லாம் சேர்ந்தவங்கள கூப்பிட்டு இதை வந்து இந்த ஹார்ட் டிஸ்கை விற்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். அவங்க போய் டெமோவும் காட்டுவான், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த லண்டன்லேயும் ஒவ்வொரு ஏரியாவாக கரண்ட்டை கட் பண்ணி காட்டுவான். எல்லா கரண்ட்டையும் கட் பண்ணி மொத்தமாகவே எல்லா இடத்துலையும் ஆஃப் பண்ணி திருப்பி எல்லாத்துலேயும் ஆன் பண்ணுற மாதிரி பாருங்கள், எல்லாமே இந்த ஒரே ஒரு ஹார்ட் டிஸ்கை வச்சு என்னால் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தேம்ஸ் நதியில் பார்த்தீங்கன்னா, தேம்ஸ் நதி வந்து ஒரு இடத்துல வந்து நதியோட அளவு உயரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை அப்படியே விட்டாங்கன்னா என்ன ஆகும்னா கடல் தண்ணி பூரா உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுன்னா லண்டனே கூட முங்கிரும். அதனால் அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் திறப்பாங்க. ஏதாவது கப்பல் கப்பல் உள்ளே வரணும் வெளியே போகணுன்னா. மற்ற நேரத்தில் அதுக்கு ஒரு பெரிய கேட் மாதிரி போட்டு மூடி இருக்கும். அந்த கேட்டை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கன்னு இங்கேருந்து ஓப்பன் பண்ணி காட்டுவான். கேட் ஓப்பன் ஆகிடும். அப்போ எல்லோரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. உடனே இது கொடுப்பாங்க, ஏலத்துக்கு விட்றேன் $150 மில்லியன் அப்படின்னு. அது அப்படி அப்படியே ஏறி ஏறி $250 பில்லியன் ஏலம் ஒருத்தன் கேட்பான். அவனுக்கு தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னு சண்டை, சேஸு. அதான் படம் ஃபுல்லாகவே சேஸிங்கும் அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தோம்னா இவன் அந்த பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு ஒரு போட்டில் ஏறி தேம்ஸ் நதியில் தப்பிச்சு போவான். பின்னாடியே இவங்க சேஸிங்கு, சேஸ் பண்ணி ஒரு வழியாக துரத்தி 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 கடைசியாக அந்த அதுக்குள்ளே இந்த ஹார்ட் டிஸ்க் இருக்குல்ல, அந்த ஹார்ட் டிஸ்கை இவங்க பாட்டி வந்து இன்னொரு ஏஜெண்ட்டை வச்சு பிடிச்சிரும். பிடிச்சி அந்த தேம்ஸ் நதி கேட்டை மூடிடுங்க அப்படின்னு சொல்லும். அந்த தேம்ஸ் நதி கேட்டை மூட சொல்லும். மூட சொல்கிற நேரத்தில் தான் இவங்க வந்துடுவாங்கல்ல, வந்து அந்த போட்டில் தப்பிச்சு அந்த பொண்ணையும் பையனையும் அங்கேருந்து அந்த ஆற்றுக்குள்ளே தூக்கி போட்டு இவங்களும் குதிச்சு இந்த போட்டு கடைசியாக போய் அந்த பேரிகேடில் மோதி உடஞ்சிரும். உடஞ்ச உடனே இவங்கெல்லாம் தப்பிச்சு வரி வந்து அந்த ஹார்ட் டிஸ்கை கொண்டு போய் சிஐஏட்டே மறுபடியும் கொடுத்துட்டு ஊரில் செட்டில் ஆகிடுவாங்க. அப்படியே ஜாலியாக இருக்கும்போது அந்த பிரிட்டிஷ் ஏஜென்ட் இருந்தால அவன் திரும்பவும் வருவான். வந்து மறுபடியும் உங்கள் இது தேவைப்படுது அப்படிமா. நாங்கள்லாம் வர முடியாது எப்போ ஏன்னா நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, உங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்ருக்கேன், அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. எங்கள் அம்மாட்ட தானே, எங்கள் அம்மாட்டெலாம் பேச முடியாதுன்னு. உங்கள் அம்மாட்ட இல்லை, உங்கள் அப்பாட்ட அப்படிமா. அதாவது சும்மா ஒரு சீக்வல் மாதிரி லீடு கொடுத்த மாதிரி அவங்க அப்பாவும் ஏஜென்ட், அந்த பொண்ணோட அப்பாவும் ஏஜென்ட், அம்மாவும் ஏஜென்ட்டு, அந்த பொண்ணும் ஏஜென்ட்டு அப்படின்ற மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க. பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மூவி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பார்த்து ரசிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.